Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
சோசியல் மீடியாவுடைய சோதனையா இன்னைக்கு சில முக்கியமான செய்திகள், முக்கியமான சில வீடியோக்கள் பெரிய அளவுல வைரலா போயிட்டு இருக்கு. பீகார் முதலமைச்சர் nithish kumar அவரை ஒரு சின்ன வயசு பையன் வந்து கன்னத்திலே பலார்னு அடிக்கக்கூடிய ஒரு வீடியோ. எவ்வளவு தைரியம் இருந்தா பாஜக கூட கூட்டணி வைப்பீங்க நீங்க அப்படின்னு சொல்லி மனுஷ கன்னத்திலே பகால் புகால்னு சொல்லி வைக்கக்கூடிய ஒரு வீடியோ பெரிய அளவுல வைரலா போயிட்டு இருக்கு. அதே மாதிரி திமுகவுடைய இந்த ஆட்சியில வந்து இந்து மதத்துடைய கோவில்கள் எல்லாமே கிறிஸ்தவ தேவாலயங்களா மாற்றப்பட்டுட்டு இருக்குது. இந்து மதத்துடைய கோவில் கோபுரத்துல கிறிஸ்தவ சிலுவையை வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த செய்திகள். அதே மாதிரி இதெல்லாத்தையோட முக்கியமான செய்தி, இந்தியா ஜெயிக்கிறத இங்க இருக்கக்கூடிய துரோகிகள், அதாவது முஸ்லிம்கள் விரும்ப மாட்டாங்க. இந்தியா ஜெயிச்சா அது முஸ்லிம்களுக்கு கவலையை தருது, இவங்களாம் எவ்வளவு பெரிய துரோகிகள் அப்படின்னு சொல்லி இப்படி பல வகையான செய்திகள் இன்னைக்கு சோசியல் மீடியாவில பெரிய அளவுல இன்னைக்கு வைரலா பரப்பப்பட்டு இருக்கு. இந்த செய்திகள்ல எது உண்மை எது உருட்டு அப்படிங்கிறத பல ஆய்வுகள் பண்ணி பல தரவுகளோட இந்த வீடியோ ரெடி பண்ணியிருக்கிறோம். வீடியோவில் போறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் Pettai Tvயை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்களோ அவங்களாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நாங்கம்மா சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னாதான் கேட்க மாட்டீங்க. இப்ப பெரிய மனுஷன் ஒருத்தர் வந்து சொல்லுவாரு, அவர் சொல்றதையாச்சும் கேளுங்க.
मेरा ये चैनल सब्सक्राइब करें और मेरे हर अपडेट आपको मिले इसके लिए बेल आइकन जरूर दबाइएगा।
ஓகே, கடந்த 2 நாளா ஒரு வீடியோ வாட்ஸ்அப்ல பெரிய அளவுல வைரலா ஷேர் ஆயிட்டு இருக்குது. பீகார் முதலமைச்சர் nithish kumar அங்க இருக்கக்கூடிய ஒரு சிலைக்கு போய் மலர் வளையம் வச்சு ஒரு மரியாதை செலுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருக்கிறாரு. இது நடந்திருக்கக்கூடிய நேரத்துல கீழ இருந்து ஒரு பையன், ஒரு 18-20 வயசு பையன் திடுதிப்புன்னு அந்த மேடையில வந்து ஏறுறான். மேடையில ஏறி அவரு ஒரு முதலமைச்சர், ஒரு வயசுல பெரிய ஆளுன்னு சொல்லி வயசுக்கு எந்த வகையான மட்டும் மரியாதை இல்லாம கன்னத்திலே பலார்னு ஒரு அற அறையக்கூடிய இந்த வீடியோ பெரிய அளவுல வைரலா போயிட்டு இருக்கு.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ? ம்.
nithish kumara ஒரு பையன் அடிக்கக்கூடிய இந்த வீடியோ இப்ப நிறைய பேர் வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணி என்னன்னு சொல்றாங்கன்னா, பாஜக கூட கூட்டணி வச்சது அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு பிடிக்கல, நீ பாஜக கூட எப்படி நீ கூட்டணி வைக்கலாம், பாஜக கூட இனிமே கூட்டணி வைப்பியா அப்படின்னு சொல்லி அந்த சின்ன பையன் nithish kumar கன்னத்தை பழுது பார்த்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்ல கடந்த 2 நாளாவே இந்த வீடியோ பெரிய அளவுல வைரலா போயிட்டு இருக்குது. சரி, இவ்வளவு வேகமா இந்த வீடியோ வைரலா ஷேர் பண்றாங்களே, ஒரு முதலமைச்சரை ஒரு பையன் ஒருத்தன் ஒரு சின்ன வயசு பையன் அடிச்சிட்டான்னு சொல்லி இவ்வளவு வேகமா ஷேர் பண்றாங்களே, இது உண்மைதானா, இங்க உண்மை நடந்தது என்ன அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ சம்பந்தமா அது சம்பந்தமான செய்திகளை நம்ம சேகரிக்க ஆரம்பிச்சோம். அங்க உண்மையில என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி இந்த செய்தி நம்ம fact check பண்ணி பார்க்கும்போது இந்த வீடியோ இது இப்ப நடந்த சம்பவமே கிடையாது. இது 2022 ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். ஆனா நிதிஷ்குமார ஒரு பையன் அடிச்சது உண்மை. ஆனா அது இப்ப நடக்கல, 2022 அடிச்சது.
ஒரு இடம் ரெண்டு இடமா இருந்தா நான் இருக்கும் ஓராயிரம் இடத்துல வாங்கி தொலைஞ்சிருக்கேன் நானு.
2022 மார்ச் மாசத்துல வந்து பீகார் முதலமைச்சர் nithish kumar வந்து அங்க ஒரு நிகழ்ச்சியில ஒண்ணு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. பீகாருடைய சுதந்திர போராட்ட தியாகியா இருக்கக்கூடிய ஷீலா பத்ரா யாகி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தியாகி, அவருடைய சிலைக்கு மலர் வளையம் வச்சு nithish kumar அங்க வந்து ஒரு அஞ்சலி செலுத்துறாரு. அப்படி ஒரு அஞ்சலி செலுத்திட்டு இருக்கும் போதுதான் ஒரு பையன், கீழே இருந்த ஒரு பையன் வேகமா போய் நிதிஷ்குமாரோட கன்னத்திலேயே கைமா போட்டு வந்திருக்கிறான். அப்போ உடனே நிதிஷ்குமாரோடைய பாதுகாப்பு அதிகாரிகள் அவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அந்த பையனை பிடிச்சி அடிச்சு அவனை அரெஸ்ட் பண்ணி போலீஸ்ல ஒப்படைச்சிட்டாங்க. போலீஸ்ல ஒப்படைச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறமா விசாரணையில பார்க்கும்போது அந்த பையன் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவன், அவனுக்கு சரியான வேலை இல்லை, ஒரு நகைக்கடையில வேலை செஞ்சிருக்கிறான், சரியான வேலை இல்லை, அந்த வேலை இல்லாத ப்ரெஷர் அந்த டென்ஷன்லயே கிட்டத்தட்ட அந்த பையனுக்கு ஒரு மனநல பாதிப்பு ஏற்பட்டிருக்குது. அந்த பையனுடைய பேரு சங்கர் வர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பையன். அந்த மனநல பாதிப்பாலதான் ஒரு விரக்தியில போய் ஒரு முதலமைச்சர்னு கூட பார்க்காம அடிச்சுட்டான் அப்படின்னு சொல்லி அந்த விசாரணையில தெரிய வந்திருக்குது. அதுக்கப்புறம் nithish kumar என்ன பண்ணாரு, அவன் ஏதோ ஒரு விரக்தியில ஏதோ ஒரு சோகத்துல அந்த மாதிரி செஞ்சுட்டான், அவனை யாரும் அடிக்க வேணாம், அவன் மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி மனுஷன் மன்னிச்சு விட்டுருக்காரு. அதான் பொதுவாகவே சொல்லுவாங்க, மன்னிக்கிறவன் மனுஷன். தன்னை பொதுக்கூட்டத்துல அடிச்சான்னு தெரிஞ்ச மன்னிச்சு விட்டாரு nithish kumar பெரிய மனுஷன்.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்?
ஆக மொத்தத்துல பரப்பக்கூடிய இந்த வீடியோ இது பழைய வீடியோ தான். ஆனா இப்போ பீகார்ல இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலையை பொறுத்த வரைக்கும் nithish kumar மேல ஒரு கோபம் இருக்கிறது, அது யாராலையுமே மறுக்க முடியாது. ஏன்னா நிதிஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் ஒரு மாசத்துக்கு ஒரு கட்சியோட ஒரு கூட்டணி மாறுறது அப்படின்னு சொல்லி அவருடைய கூட்டணியோட விஷயத்துல எந்த ஒரு நிலைப்பாடுலுமே ஸ்ட்ராங்கா இருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி பீகார் மக்களுக்கு உண்மையிலே ஒரு மேல ஒரு பெரிய கோபம் இருந்துட்டு இருக்குது. இப்போ nithish kumar கையில ஒரு 12 எம்பி இருக்கிறதால அவர் அங்க என்டிஏ கூட்டணியில ஒரு மிதப்பா அந்த இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு. நாளைக்கே பாஜக அந்த எம்பிகளை விலை கொடுத்து வாங்கி தன்னோட பக்கம் இழுத்துட்டாங்க அப்படின்னா nithish kumar அங்க ஒரு பேலன்ஸ் இல்லாத ஒரு மனுஷனா மாறிடுவாரு. அதுக்கப்புறம் வேற வழி இல்லாம இந்திய கூட்டணிக்கு வந்தா இந்திய கூட்டணி அவர்கிட்ட சேர்த்துக்க மாட்டாங்க, பீகாரோடைய மக்களும் அவர்கிட்ட சேர்க்க மாட்டாங்க.
செயல்பட முடியாம சிக்கி சீரழிஞ்சு சின்ன பின்னமாகி செருப்படி வாங்குற நிலை வரும்போது வரும்.
நெக்ஸ்ட் சோசியல் மீடியாவில் பெரிய அளவில் இப்போ வைரலா போயிட்டு இருக்க ஒரு செய்தின்னு பார்த்தோம்னா, இந்து மத கோவில்கள் எல்லாமே கிறிஸ்தவ தேவாலயங்களா இங்க மாற்றப்பட்டுட்டு இருக்குது. கோவில் கோபுரங்கள்ல இயேசுடைய கிறிஸ்தவ சிலுவைகள் இன்னைக்கு வைக்கப்பட்டு இருக்கு. எந்த அளவுக்கு மோசமா இங்க மத மாற்றங்கள் நடக்குது பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி இன்னைக்கு பெரிய அளவுல வைரலா போயிட்டு, இதுக்கு இன்னும் அவங்க கேப்ஷன் என்ன எழுதுறாங்கன்னா, இந்துக்களே இன்னுமா உறக்கத்தில் இருக்கிறீர்கள், பாருங்கள் நம்ம இந்து மதத்தை எப்படியெல்லாம் அழிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி இந்த செய்தி இன்னைக்கு பெரிய அளவுல வைரலா போயிட்டு இருக்குது. சரி, இப்படி மாஞ்சி மாஞ்சி பார்த்தோம்னா உண்மையில அங்க ஒரு கோவில் கோபுரம் இருக்குது, அங்க அது சிலுவை இருக்குது. அப்ப ஏதாச்சும் செய்தி உண்மைதானா அப்படின்னு சொல்லி போய் நம்ம தேடி பார்த்ததுல இதுவுமே பக்கா உருட்டு. அதாவது இது என்ன ஒரு கோவில் கோபுரத்துல சிலுவை இருக்குது, இதோட உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு சொல்லி இது சம்பந்தமான செய்திகளை நம்ம தேடி போய் பார்க்கும்போது இது சம்பந்தமா 2022 விகடன்ல ஒரு ஆர்டிகல் இது சம்பந்தமா எழுதுறாங்க. பெரியண்ணன் சின்னண்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆர்டிகலுக்கு அவங்க ஒரு பேர் வைக்கிறாங்க. அதுல அது சம்பந்தமான முழுமையான விவரங்கள் இருக்கு. திருப்பூர் மாவட்டத்துல அங்க இருக்கக்கூடிய ஜோதிமங்கலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமம், அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு ஜெப ஆலயம், ஒரு கிறிஸ்தவ ஆலயம் தான் அது, இந்து மத கோவில்லாம் கிடையாது. இந்த ஜெப ஆலயத்தை பார்த்தோம்னா குற்றாலத்தை பூர்வீகமாக கொண்ட இயேசுதாசன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், ஒரு தமிழர். அவர் என்ன செய்யறாரு, அவரு ஸ்காட்லாண்டுக்கு ஒரு முறை பயணம் போறாரு. அந்த ஸ்காட்லாந்துல எர்னஸ்ட் போர் ரேச்சட்டர் பேட்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபரோட இந்த இயேசுதாசனுக்கு ஒரு நல்ல நட்பு ஒண்ணு உருவாகுது. இவங்களுடைய நட்பு அன்னைக்கு மக்கள் எப்படி பேச ஆரம்பிச்சிட்டாருன்னா, இயேசுதாசன் பெரிய அண்ணன், இந்த எர்னஸ்ட் இவரு சின்ன அண்ணன், பெரிய அண்ணன் சின்ன அண்ணன் சொல்லி இவங்களுக்குள்ள அந்த நட்பு அந்த அளவுக்கு ஒரு பலமா உருவாயிருக்குது. இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து அன்னைக்கு வந்து ஒரு இறைவனுக்காக தன்னை அர்ப்பணிக்கிறது, அன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு பெரிய அளவுல ஒரு உதவிகள் செய்யறதுன்னு சொல்லி இப்படியே தன்னோட வாழ்க்கையை எந்த அளவுக்குன்னா திருமணம் கூட செய்யாம மக்களுடைய பணிக்காகவே அவங்களோட வாழ்க்கையை அவங்க அர்ப்பணிச்சுக்கிட்டாங்க. அப்படி அவங்க அர்ப்பணிக்கும் போது இவங்க ரெண்டு பேருமே பிளான் பண்ணி நம்ம இந்த இடத்துல ஒரு ஜெப ஆலயம் ஒண்ணு கட்டணும், திருப்பத்தூர்ல ஒரு ஜெப ஆலயம், கிறிஸ்தவ ஆலயம் ஒண்ணு கட்டணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. அந்த ஆலயத்தை தமிழர்களுடைய கட்டடக்கலை இருக்குல்ல, அந்த பேட்டர்ன்ல நம்ம கட்டணும் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவு செய்யறாங்க. நம்ம வந்து ஒரு கிறிஸ்தவ ஆலயம் ஸ்டைல்ல கட்டாம தமிழர்களுடைய மரபுப்படி தான் நம்ம அந்த ஆலயம் கட்டணும்னு சொல்லி முடிவெடுத்து ஒரு கோவில் கோபுரம் எந்த ஷேப்ல இருக்குமோ அந்த மாதிரி தமிழர்களுடைய கட்டடக்கலை அமைப்புல அந்த கோவிலை கட்டுறாங்க. இந்த கோவில் கட்டுறதுக்காக அவங்க அடிக்கல் நாட்டக்கூடிய தேதி பார்த்தோம்னா 17/2/1928. 1928லயே அடிக்கல் போட்டு வச்சிட்டாங்க. 5 வருஷம் அந்த கட்டட வேலை நடக்குது. எந்த அளவுக்குன்னா யானைகளை கொண்டு அந்த கோயிலை கட்டுறாங்க. நல்ல பலமான தூண்கள் போட்டு பலமான பொருட்களை வச்சு யானைகளை கொண்டு அவ்வளோ ஒரு குவாலிட்டி அந்த கட்டட வேலைகள் பார்த்து பார்த்து செய்யறாங்க. 5 வருஷம் அந்த கட்டட வேலைகள் நடக்குது. இந்த கட்டட வேலையெல்லாம் முடிஞ்சோன்னா 1933ல தான் அந்த ஜெப ஆலயத்துடைய திறப்பு விழா நடக்குது. அப்போ ஒட்டுமொத்தத்துல பார்த்தோம்னா இது ஒரு ஜெப ஆலயம் தான், ஒரு கிறிஸ்தவ ஆலயம் தானே தவிர எந்த ஒரு கோவிலையும் இடிச்சிட்டோ இல்ல கோவில் இடத்தை ஆக்கிரமிச்சோ அங்க கிறிஸ்தவ ஆலயம் உருவாகல அப்படின்றத இந்த செய்தி மூலியமா நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதை பத்தி நம்ம இன்னும் கூடுதலா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா the National Missionary Security of India அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெப்சைட், அந்த வெப்சைட்ல இது சம்பந்தமான முழுமையான விவரங்கள் எல்லாமே அவங்க அந்த வெப்சைட்ல சேகரிச்சு வச்சிருக்காங்க. இந்த ஒரு கோவில் ஷேப்ல ஒரு ஜெப ஆலயம் அப்படிங்கிறது இது 1928ல இருந்து இருக்குல்ல, இது வெறும் திருப்பத்தூர்ல மட்டும் இல்ல, இதே மாதிரி பாணியில குற்றாலத்திலுமே ஒண்ணு ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அதையுமே இவங்க தான் நிர்மாணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. குற்றாலத்துல இருக்குது. அதுக்கப்புறம் திருச்சியில இதே மாதிரி பாணியில ஒரு கட்டட அமைப்பு ஒண்ணு இருக்குது. ஆந்திரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய சித்தூர், அங்கேயுமே இதே மாதிரி ஒரு கோயிலோட கட்டமைப்பு ஷேப்ல அங்க ஒரு கிறிஸ்தவ ஜெப ஆலயம் அது இருக்குது. அப்ப ஆக மொத்தத்துல அந்த பழங்கால கட்டட அமைப்புல செய்யணும், அந்த பழங்கால ஸ்டைல்ல இருக்கணும்ன்றதுக்காக தான் செஞ்சாங்களே தவிர எந்த ஒரு மற்ற வழிபாடு தலத்தையுமே அவங்க ஆக்கிரமிச்சு செய்யல அப்படிங்கிறது இந்த செய்தி மூலியமா புரிஞ்சுக்க முடியுது. இதை தெரியாம தான் நிறைய சங்கிகள் என்ன பண்றாங்க பாத்தீங்களா, இந்து மதத்தை ஆக்கிரமிச்சிட்டாங்க, இந்து மதத்தை அழிக்க பாக்குறாங்க, இந்துக்களை வீதிக்கு வாருங்கள், இந்துக்களை இன்னும் உறக்கமா அப்படின்னு சொல்லி பயங்கரமா அந்த செய்தியை ஒரு பொய்யை பரப்பிட்டு இருக்கிறாங்க. அதனால இதுல எந்த ஒரு துளியளவு உண்மையும் கிடையாது, இது முழுக்க முழுக்க உருட்டு.
இல்லை ஏழை இப்படி பண்றியா? ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா, செத்த பயிலுலா, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
அடுத்ததா ஒரு முக்கியமான செய்தி. இது சாதாரண செய்தியில ஹாலிவுட் லெவல்ல ஒரு செய்தி. ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்றாங்க. அதுல கிரிக்கெட் மேட்ச் நடக்குது, T20 cricket match நடக்குது. அந்த மேட்ச்ல இந்தியா டீம் ஜெயிச்சிடுறாங்க. இப்போ லாஸ்டா India versus South Africa match நடந்துச்சு, அதுல இந்தியா ஜெயிச்சிடுறாங்க. இந்த மேட்சை கும்பலா பார்க்கக்கூடிய சில முஸ்லிம்கள், அந்த முஸ்லிம்கள் என்ன செய்றாங்க, ஐயோ இந்தியா ஜெயிச்சிருச்சு, இந்தியா ஜெயிச்சிருச்சுன்னு சொல்லி ரொம்பவே சோகப்பட்டு, அதாவது இந்தியாவுடைய வெற்றியை முஸ்லிம்கள் எவ்வளவு சோகமா எவ்வளவு வெறுப்பா பாக்குறாங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ பெரிய அளவுல ஷேர் பண்றாங்க. இது எங்க நடந்ததுன்னு சொல்லி அந்த வீடியோல அவங்களுமே சொல்லும் போது, இது இந்தியாவில் இருக்கக்கூடிய ரோஹிங்கிய முஸ்லிம்கள், பர்மாவில் வந்து அகதிகளா வந்த ரோஹிங்கிய முஸ்லிம்கள் அவங்க தான் இப்படி பண்றாங்க பாத்தீங்களா, இவன் அகதியா வந்து இந்தியாவுடைய சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு இந்தியாவுக்கு எவ்வளவு பெரிய துரோகிகளா இந்த முஸ்லிம்கள் இருக்காங்க பாத்தீங்களா, இந்தியாவை ஜெயிக்கிறது இவங்களுக்கு இவ்வளவு பெரிய வருத்தமா இருக்குது அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை பெரிய அளவுல மாங்கு மாங்குன்னு சொல்லி ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சரி இவ்வளவு வேகமா ஷேர் பண்றாங்களே, இந்த வீடியோ உண்மைதானா, இதுல ஏதாவது உண்மை இருக்கான்னு சொல்லி இந்த வீடியோ சம்பந்தமா நம்ம fact check பண்ணி பார்த்தோம். fact check பண்ணி பார்த்ததுல இது என்னன்னா உண்மையிலே T20 match தான். இப்ப சமீபத்துல இருந்த T20 world cup match. அந்த வேர்ல்டு கப் மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்தியா ஃபைனல்ல ஜெயிச்சாங்க இல்லையா, ஜெயிச்சதுக்கு பிறகு அங்க மக்கள் மத்தியில ஒரு பெரிய ஒரு வரவேற்பு. மும்பையில அந்த கப்பை தூக்கிட்டு ஒரு பெரிய ரேலி ஒண்ணு போறாங்க. அதுல அத்தனை ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த கூட்டத்துல கலந்துக்கிறாங்க. அப்போ இதை சங்கிகள் என்ன பண்றாங்கன்னா, என்னடா இந்த வேர்ல்டு கப்பை இந்த கிரிக்கெட்டை மக்கள் இவ்வளவு ஆர்வமா பார்த்துட்டு இருக்காங்களே, அப்ப இந்த ஒரு விஷயத்தை கையில எடுத்து நம்ம ஏன் இதை இஸ்லாமிய வெறுப்புக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை வச்சு ஒரு இஸ்லாமிய வெறுப்பு பரப்புறதுக்காக தான் இந்த செய்தியை இவங்க இப்போ கையில எடுத்திருக்கிறாங்க. அதுக்கடுத்து இதுல உண்மையில என்னதான் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ஒரு சிலர் மேட்ச்ல வந்து ஜெயிச்சுட்டாங்கன்னு சொல்லி ஐயோ ஐயோன்னு சொல்லி சோகப்படுறாங்க தெரியுமா, ரொம்ப கவலைப்படுறாங்களே, அது இந்தியாவிலையும் நடக்கல, இங்க ரோஹிங்கியா மக்களும் கிடையாது. இது நடந்தது பங்களாதேஷ்ல நடந்தது. பங்களாதேஷ் அதே மாதிரி அந்த அந்த இந்த குறிப்பிட்ட ஒரு மேட்ச் அந்த மக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து பாக்குறாங்கல்ல, அந்த மேட்சுமே India versus South Africa match கிடையாது, Bangladesh versus South Africa match. அந்த மேட்ச்ல என்ன நடந்துச்சுன்னா, பங்களாதேஷை சேர்ந்த ஒரு பிளேயரு அவரு பேட்டிங் பண்றாரு. அப்ப அந்த பால் 6 போற மாதிரி காட்டுது, விஷுவல்ல பார்க்கும்போது 6 போற மாதிரி போகுது. அப்ப அந்த பங்களாதேஷ் ஆடியன்ஸ் எல்லாமே ஆ ஊன்னு சொல்லி பயங்கரமா 6 நினைச்சு ஆஹா ஓஹோன்னு சொல்லி குதிக்கிறாங்க.
பார்த்தா ஆப்போசிட்ல சவுத் ஆப்பிரிக்கா பிளேயரு அதை கேட்ச் பிடிச்சிடாரு. கேட்ச் பிடிச்சோன்னா ஐயோ ஐயோன்னு சொல்லி ஒட்டுமொத்த ஆடியன்ஸுமே அந்த பங்களாதேஷ் ஆடியன்ஸ் தன்னோட பங்களாதேஷ் நாடு தோத்து போயிருச்சுங்கிறதுக்காக எல்லாருமே சோகத்தோட அவ்வளோ ஒரு பெரிய ஒரு சோகத்தோட ஒரு கை சேதத்தோட அந்த இடத்துல உட்காடுறாங்க. இதுதான் அங்க நடந்துச்சு. அப்ப மொத்தத்துல இந்த விஷயம் நடந்தது பங்களாதேஷ்ல, மேட்ச் நடந்தது பங்களாதேஷ் வெர்சஸ் சவுத் ஆப்பிரிக்கா. இதுதான் அங்க நடந்த உண்மை. ஆனா இதை எங்க எப்படி உருட்டுறாங்கன்னா, இது India versus South Africa match, India தோல்வி அடைகிறது முஸ்லிம்கள், இந்தியா ஜெயிக்கிறது முஸ்லிம்கள் எவ்வளவு பெரிய வருத்தம் அடைகிறாங்க பாத்தீங்களா, இவங்க இந்தியாவுக்கு துரோகிகள் எதிரிகள் சொல்லி இவ்வளவு ஒரு கேவலமா ஒரு விளையாட்டை வச்சு இவ்வளவு அப்பட்டமா ஒரு வன்மத்தை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அதான் நம்ம அடிக்கடி சொல்றது, இந்த சங்கிகளுடைய உலகம் இருக்குல்ல, அதுவே ஒரு தனி உலகம். அவங்களுக்கு வந்து மூளை எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா, மூக்கு சிந்தும் போது மூளையை சேர்த்து சிந்தி விட்டுருவாங்க. அப்பேற்பட்ட ஒரு அறிவாளிகள். அவங்களுடைய தேசபக்திங்கிறத கிரிக்கெட் மேட்ச்ல, கிரிக்கெட்ன்றது ஒரு மேட்ச், அந்த ஒரு விளையாட்டா மட்டும் பார்க்காம தன்னோட தேசபக்தி எல்லாம் அந்த கிரிக்கெட் மேட்ச்ல தான் கொண்டு வருவாங்க. நம்ம ஊர்ல கூட அந்த ஆஃப் பாயில் போட்ட அரசங்கி ஒருத்தர் சுற்றி இருப்பாரு, பிரவீன் காந்த் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர். அவரு ரட்சகன் ஒரு படம் எடுத்தாரு. அந்த படத்தையும் அப்படிதான், இந்தியா தோத்துருச்சு அப்படின்னா கிரிக்கெட் பிளேயர், கிரிக்கெட் மேட்ச் இந்தியா தோக்குதுன்னா அப்படியே அப்படி நரம்பு முறுக்கி மூளை வழியா மூக்குல ஏஞ்சி வரும். அந்த அளவுக்கு இவங்களோட தேசபக்தியை முழுக்க கொண்டு போயிட்டு கிரிக்கெட் ஒரு விளையாட்டுல கொண்டு போய் தன்னோட தேசிய பக்தியோட அளவு கூட வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கிரிக்கெட் அது ஒரு விளையாட்டு, அதுல விளையாடுறவன் ஒரு வீரன், அவ்வளவுதான், அதோட முடிச்சுக்கணும். இப்ப நமக்கே எடுத்துக்கிட்டோம்னா, இப்ப எனக்கு பர்சனலா பொறுத்த வரைக்கும் சச்சின் டோனியை பிடிக்கிறத விட ஷேன் வான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஷேன் வானோட கேப்டன்ஷிப் அவ்வளவு சூப்பரா இருக்கும். கிறிஸ் கெயில் ஒரு அருமையான பிளேயர், அப்போ அவன ஒரு நல்ல வீரன். அவன் எந்த நாட்டை சேர்ந்தவன் எந்த மதத்தை சேர்ந்தவன் முக்கியம் இல்ல, அது ஒரு விளையாட்டு, அவன் ஒரு சிறந்த வீரன், அதை தான் பார்க்கணுமே தவிர அதை தாண்டி அந்த வீரனை ரசிக்கிறதுலயும் அந்த மேட்ச்லயும் கொண்டு போய் தன்னோட தேசபக்தியை கொண்டு போய் அதுல வச்சிருவாங்க. அதே மாதிரி தேசபக்தியை கொண்டு போய் சினிமா தேட்டர்ல போய் அடகு வைக்கிற காட்சியெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். சினிமா தேட்டர்ல வந்து படம் போடுறதுக்கு முன்னாடி தேசிய கீதம் போடணும், அந்த தேசிய கீதம் போடும்போது நீ எந்திரிச்சு நிக்கணும். எவனாவது ஒருத்தன் கால் வலின்னு சொல்லி அந்த தேசிய கீதம் போடும்போது எந்திரிச்சு நிக்கலாம், அரே முசல்மான் நீ தான் தேசபக்தி இருக்காடா உனக்கு அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட கொண்டு போய் தன்னோட தேசிய பக்தி எல்லாத்தையும் கொண்டு போய் இந்தியா பாகிஸ்தான் சண்டை மாதிரி தன்னோட தேசபக்தியை கொண்டு போய் கூத்துக்குளம் கும்மாளமும் நிறைஞ்சிருக்கக்கூடிய சினிமாக்கள்லையும் கிரிக்கெட் மேட்ச்லயும் கொண்டு போய் தன்னோட தேசபக்தியை அழகு வைக்கிறாங்க. அதை வச்சுதான் இப்ப என்ன செய்யறாங்கன்னா, ஏதோ ஒரு பங்களாதேஷ்ல நடந்த ஒரு வீடியோ கொண்டு போயிட்டு இது இந்தியாவில நடந்த மாதிரியும் இந்திய முஸ்லிம்கள் இந்தியாவுக்கு எதிராக இருக்கிற மாதிரியும் ஒரு பொய்யை பரப்புறாங்க. இது உண்மை கிடையாது, முழுக்க முழுக்க உருட்டு. ஆக மொத்தத்துல பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமாரோட கன்னத்துல அரைஞ்சதா சொல்லப்படக்கூடிய இந்த வீடியோவா இருக்கட்டும், இந்து மத கோவில் கிறிஸ்தவ சிலுவையா மாத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த செய்தியா இருக்கட்டும், இந்தியாவுடைய வெற்றி முஸ்லிம்கள் சோகமா பாக்குறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த செய்தி எல்லாமே இது சங்கிகளால திட்டமிட்டு பரப்பக்கூடிய ஒரு வன்மம் மறந்த செய்தி தானே தவிர இதுல எந்த அளவு ஒரு துளி அளவு உண்மை இல்லை. அதனால திரும்பவும் சொல்றோம், நமக்கு வரக்கூடிய எந்த ஒரு செய்தியா இருந்தாலும், சோசியல் மீடியால நம்ம பகிரக்கூடிய எந்த ஒரு தகவலா இருந்தாலும் அதோட உண்மைத்தன்மை ஆராய வேண்டியது, அந்த உண்மைத்தன்மை அறிய வேண்டியது ரொம்ப முக்கியம். உண்மைத்தன்மையை நம்ம ஆராய தவறிட்டோம் அப்படின்னா டிவித்த ஒருத்தர் நாட்டை விற்கிற நிலைமைக்கு வந்துடும்.